எந்த கோவிலுக்கும் இல்லாத சிறப்பு அண்ணாமலையாருக்கு உள்ளது. நினைத்தாலே முக்தி தரும் கிரிவல பாதையில் அமைந்துள்ள அஷ்டலிங்கங்களை வழிபட்டால் பிறவி பலனை அடைவார்கள் என்பது ஐதீகம். முதலில் உள்ளது இந்திரலிங்கம். தேவர்களின் தலைவனான இந்திரனே நேரடியாக இங்கு வந்து இந்த லிங்கத்தை வழிபட்டு செல்வதாக ஐதீகம். தென்கிழக்கு திசையில் அக்னிலிங்கம் அமைந்துள்ளது. சந்திரனுக்கு ஜோதி வடிவில் காட்சியளித்த லிங்கமே அக்னிலிங்கம். தென் திசையில் மூன்றாவதாக அமைந்துள்ளது யமலிங்கம். தென் திசையின் அதிபதியான யமனுக்கு சிவபெருமான் தாமரை மலரில் லிங்க வடிவில் தோன்றினான். யமலிங்கத்தை வழிபட்டால் ஆயுள் விருத்தியாகும். அடுத்ததாக அமைந்துள்ளது நிருதிலிங்கம். இது தென்கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. ஐந்தாவதாக உள்ளது வருண பகவானுக்கு ஈசன் நீர் வடிவில் லிங்கமாக தரிசனம் தந்தருளிய தலமாகும். இந்த லிங்கத்தை வணங்கினால் மேற்கு திசைக்கு அதிபதியான சனி பகவானின் அருளை பெறலாம். தீராத வினைகளையும் தீர்த்து வைக்கும் தலமாகும். அடுத்ததாக வரும் லிங்கம் வாயு லிங்கமாகும். இது வடமேற்கு திசையில் அமைந்துள்ளது. வாயு பகவானால் உருவாக்கப்பட்டது. ஏழாவதாக அமைந்துள்ள லிங்கம் குபேர லிங்கமாகும். வடகிழக்கு திசையில் அமைந்துள்ள லிங்கம் நந்தீஸ்வரர் வணங்கிய லிங்கமாகும். எம்பெருமான் ஈசனை தவிர அனைத்துமே நிலையற்றது என்பதை உணர்த்தும் ஞான சந்நிதி இதுவாகும்.